உலக தமிழர்களுக்காக அறுபாடு வருகின்ற திரு வைகோ எம்பி அவர்களையும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களையும் வல்லம் பசீரும் சம்பத் அவர்களும் திருப்பூர் துரைசாமி அவர்களும் இவர்களெல்லாம் யூடியூப் சேனலிலே தவறான செய்திகளை பரப்பிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் அது சம்மதமாக அந்த யூடியூப் சேனலை ஒளிபரப்பு செய்திருக்கின்ற அவர்கள் மேலும் அந்த பேட்டி கொடுத்த நண்பர்கள் மேலும் அவர்கள் மேலும் புகார் கொடுப்பதற்காக காவல் ஆணையாளர் அவர்களின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக திருப்பூர் ஒன்றிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக மனு கொடுக்க போகிறோம் அதுபோல அந்த செய்திகளை நன்றாக பார்த்தால் உலகத் தமிழர்களுடைய குரலுக்காக வைக்கோ அவர்களும் துரை வைக்கோ அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதை கொச்சப்படுத்துகின்ற வகையில் அவன் இவன் என்று பேசுகிற அளவுக்கு என் தலைவனோ இல்லாத தமிழக தமிழக மக்களுக்காக பாடுபடுகின்ற வைகோவை பேசுவதற்கு அவர்கள் அருகது இல்லை தவறான வார்த்தைகளை சொல்லி பேசுகிறார்கள் பத்திரிகை சுதந்திரம் இந்த நாட்டுக்கு தேவை ஆனால் அந்த பத்திரிகை சுதந்திரத்தை பயன்படுத்தி அவன் இவன் என்று பேசுகின்ற வார்த்தையை உடனடியாக அதை தடை செய்து அவர்களை இதே போல் அவர்கள் இந்த மாதிரி பேட்டிகளெல்லாம் கொடுத்திருந்தால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவர் வீடுகள் முன்பு முற்றுகிட்டு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவது முதல் மாவட்டமாக திருப்பூர் ஒன்றிணைந்த மாவட்டம் அதை செய்வோம் என்று அனைத்து தோழர்களுடைய ஏனென்று சொன்னால் தோழர்கள் அத்தனை பேரும் மனம் நொந்து இருக்கிறார்கள் அதேபோல் தமிழக துரோகிகளுக்கூட கைகோர்த்து கொண்டு இந்த கைகூலியாக செயல்படுகின்ற நாஞ்சில் சம்பத் வல்லம் பசீர் ஏன் தலைவரோடு இருக்கிற போது இனிச்சுதான் அப்பெல்லாம் அவர் பேசற போது கைதட்டி எத்தனையோ பயன்பட்டுட்டு இன்னைக்கு வந்து நீங்க ஒழுங்கா நடவடிக்கை உங்க நாள் நடவடிக்கை எடுத்ததுனால தலைவர் வந்து குறை சொல்றீங்க ஆனா அது உண்மையே கிடையாது அவர் இருக்கிற போது இனிச்சுதாமா இப்ப கசகுதாமா என்ன பழக்கம் இது அவன் இவன் பேசுகிற அளவுக்கு அவர் என்ன தரங்கட்டு இதுதான் நாங்க வன்மையை கண்டிச்சு காவல் ஆணையாளர் இடத்துல மனு கொடுக்க போகிறோம் அவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் நடவடிக்கை இதே போல தொடர்ந்தால் இது பெரிய பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அவர் வீட்டு முன்னாடி நடத்த தயாரா இருக்கிற மீண்டும் மீண்டும் இதை சொல்றோம் இதோட நாஞ்சில் சம்பத் அவர்களே நாக்கை அடக்கி வாசியுங்கள் வல்லம் பசிர் அவர்களே ஏதாவது ஒரு காலத்துல கொடி பிடிச்சிருக்கிறேன் கொடி பிடிச்சது இல்ல ஆனா நீ வந்து எழுதி கொடுத்துற உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா நீ ஏதோ தமிழ் பேரையு வச்சுட்டு நீ பேர் ஊரை பேரை கெடுத்துட்டு இருக்கிற தமிழைக்காக பாடுபடுகின்ற தலைவரை கொச்சிப்படுத்துகின்ற வகையில் நீங்க நடந்து கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் உங்கள் வீட்டு முன்னாலேயே நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம் மிகப்பெரிய போராட்டமும் நீ வெளிவராத அளவுக்கு நாங்கள் போராட்டத்தில் அங்க முற்றுகிடுவோம் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற மறுமணத்தை தோழர்கள் அனைவருக்கும் நன்றி மாநகர சார்பிலையும் திருப்பூர் ஒன்றிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மனு கொடுக்க போறேங்க